ஓம் சாந்தி. சாராம்சம். இனிய குழந்தைகளே, தேவர்களாகுவதற்கு முன்னர் நிச்சயமாக நீங்கள் பிராமணர்கள் ஆக வேண்டும். பிரம்மாவின் வாய் மூலம் பிறப்பவர்கள் மட்டுமே ராஜயோகத்தை கற்பதால் தேவர்களாகுகின்ற உண்மையான பிராமணர்கள். கேள்வி: ஏனைய ஆன்மீக ஒன்று கூடல்கள் அதாவது சற்சங்கங்கள் அனைத்தையும் விட எவ்விடயத்தில் உங்களுடைய ஆன்மீக ஒன்று கூடல் தனித்துவமானதாகவும் வேறுபட்டதாகவும் உள்ளதோ? பதில்: ஏனைய ஆன்மீக ஒன்று கூடலில் ஓர் இலக்கோ குறிக்கோளோ இல்லை. மக்கள் தங்கள் செல்வத்தையும் சொத்தையும் இழந்து தொடர்ந்தும் அலைகின்றார்கள். இந்த ஆன்மீக ஒன்று கூடலில் நீங்கள் தடுமாறி அலைவதில்லை. இது ஒரு பாடசாலையும் ஓர் ஆன்மீக ஒன்று கூடலும் அதாவது சற்சங்கம் ஆகும். நீங்கள் இந்த பாடசாலையில் கற்கின்றீர்களே தவிர தடுமாறி அலைவதில்லை. கற்பதென்றால் வருமானம் ஈட்டுவதாகும். எந்தளவிற்கு நீங்கள் கற்று இந்த ஞானத்தை கிரகித்து பிறரையும் அவ்வாறு செய்ய தூண்டுகிறீர்களோ அந்தளவிற்கு வருமானம் ஒன்றை நீங்கள் ஈட்டிக் கொள்கிறீர்கள். தாரணைக்கான சாராம்சம் ஒன்று. இந்த ஞானத்தை கடைந்து சுயதர்சன சக்கரதாரிகளாகுங்கள். சுயதர்சன சக்கரத்தை சுழற்றுவதால் உங்கள் பாவங்களை அழியுங்கள். இரட்டை அகிம்சாவாதிகள் ஆகுங்கள். உயர்ந்ததோர் அந்தஸ்தொன்றை அடைவதற்கு உங்கள் புத்தியை சுத்தமாகவும் தூய்மையாகவும் ஆக்கி ராஜயோக ஞானத்தை கற்றிடுங்கள். நீங்கள் சத்திய நாராயணனாகுகின்ற இந்த உண்மைக் கதையை கேட்டு மனிதனிலிருந்து தேவராக மாறுகின்றீர்கள் என்ற சந்தோஷம் உங்கள் இதயங்களில் சதா இருக்கட்டும். ஆசீர்வாதம். நீங்கள் உங்களுடைய கட்டளைகளுக்கு ஏற்ப மனமும் புத்தியும் மிகச்சரியாக செயற்படுகின்ற ஒரு சதா யோகி ஆவீர்களாக. ஸ்லோகம்: ஒரு மாஸ்டர் உலக ஆசிரியராக இருங்கள், ஆனால் காலத்தை உங்கள் ஆசிரியர் ஆக்காதீர்கள். ஓம் சாந்தி.